சோளிங்கரில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவரும் மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் அவர்கள் பேருந்து நிலையத்தில் அடிப்படை வசதிகள் குறித்து ஆய்வு மேற்கொண்டார். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை அரசு உறுதிமொழி குழு தலைவரும் மற்றும் பண்ருட்டி சட்டமன்ற உறுப்பினருமான வேல்முருகன் தலைமையிலான குழு பேருந்து நிலையத்தில் பயணிகளுக்கு குடிநீர், சுகாதாரம், அடிப்படை வசதிகள் மற்றும் கழிப்பறைகள் பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். தொடர்ந்து பேருந்து நிலைய கடைகளில் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ள உணவுப் பொருட்கள் தரம் குறித்தும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பொதுமக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். மேலும் அடிப்படை வசதிகள் குறித்து பொதுமக்கள் அளிக்கும் புகார் மீது அதிகாரிகள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுத்து ஆட்சிக்கு பெருமை சேர்க்க வேண்டும் என தெரிவித்தார். அப்போது சோளிங்கர் சட்டமன்ற உறுப்பினர் ஏ எம் முனிரத்தினம், மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, நகராட்சி தலைவர் தமிழ்ச்செல்வி மற்றும் அரசு அலுவலர்கள் உடன் இருந்தனர்.